இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
விசைப்படகில் விசிட் அடித்த ஆபிசர்ஸ். கடலில் பகிரப்பட்ட முக்கிய செய்தி. சிக்னல் கொடுத்த மீனவர்கள். நடுக்கடலில் நடந்த தேர்தல் பிரச்சாரம். களைகட்டிய நாகை மாவட்டம். தமிழ்நாடு முழுக்க வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான வாக்கு சேகரிப்பில் பல்வேறு அரசியல் கட்சியினரும் சுயேட்சைகளும் தீவிரமாக இயங்கி வருகின்றனர். இந்நிலையில் தேர்தல் ஆணையமும் பல்வேறு சமூக அமைப்புகளும் தன்னார்வலர்கள் குழுவினரும் சேர்ந்து தேர்தலில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவு நடக்க வேண்டும் என விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்தியா முழுவதுமே நடக்கிறது. அதே சமயத்தில் நாடு முழுவதும் ஒரே மாதிரியாக விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்யாமல் வெவ்வேறு விதமாக செய்து வருகின்றனர். அதன்படி சிலர் கிராம பகுதிகளுக்கு சென்று மகளிர் சுய உதவி குழுக்களில் உள்ள பெண்களை சந்தித்து பிரச்சாரங்களை செய்து வருகின்றனர். இன்னும் சிலர் காய்கறி சந்தைகள், கடைத்தெருக்கள் உள்ளிட்ட இடங்களுக்கு சென்று தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவு ஆக வேண்டும் என விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்துள்ளனர். அதேபோல கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களுக்கும் சென்று வாக்குப்பதிவு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இவ்வாறு பொதுமக்கள் அதிகமாக கூடும் இடங்களுக்கு சென்று நூறு சதவீத வாக்குப்பதிவு குறித்து விழிப்புணர்வு நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நாகையில் நூறு சதவீத வாக்குப்பதிவினை வலியுறுத்தி வித்தியாசமான முறையில் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்துள்ளனர். இதற்காக விசைப்படகில் சென்று மீனவ வாக்காளர் மக்களிடம் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்துள்ளனர். இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் நாகை துறைமுகத்தில் இருந்து விசைப்படகு மூலமாக கடலில் சென்றுள்ளது. இந்த பயணத்தில் மாவட்ட ஆட்சியர் ஜானி டாம் வர்கீஸ், இந்திய கடற்படையைச் சேர்ந்த அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் தன்னார்வல மாணவர்கள் உட்பட பலரும் பங்கேற்றுள்ளனர். அப்போது கடலில் மீன்பிடி தொழிலில் ஏராளமான மீனவர்கள் ஈடுபட்டுள்ளனர். அவர்களிடம் விசைப்படகிலிருந்து பதாகைகளை காண்பித்து நூறு சதவீத வாக்குப்பதிவு செய்ய வேண்டும் என கூறியுள்ளனர். இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை கடலில் மீன்பிடிக்கும் மீனவர்கள் விசித்திரமாக பார்த்துள்ளனர். இதனால் அவர்களுக்கு வாக்குப்பதிவு தொடர்பான விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு கடலில் விசைப்படகு மூலமாக பிரச்சார பயணம் செய்த அதிகாரிகள் சில கிலோமீட்டர்கள் சென்றுள்ளனர். அதன் பிறகு கரைக்கு திரும்பியுள்ளனர். அப்போது அங்கு மீன் வாங்குவதற்காக ஏராளமான வியாபாரிகள் இருந்துள்ளனர். அவர்களை கண்டதும் அதிகாரிகள் அவர்களிடம் சென்று துண்டு பிரசுரங்கள் கொடுத்து வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் தேர்தலில் அனைவரும் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் எனவும், தேர்தலின் போது மீன்பிடி தொழிலுக்கு யாரும் செல்லக்கூடாது என்றும் கூறியுள்ளனர். மேலும் ஏன் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்பது குறித்து எடுத்து கூறியுள்ளனர். அதிகாரிகள் சொல்வதை ஆர்வத்துடன் கேட்ட மீனவர்களும் வியாபாரிகளும் கண்டிப்பாக வாக்களிப்போம் என உறுதி அளித்துள்ளனர். அப்போது அங்கிருந்த மீனவ பெண்களிடம் சென்ற அதிகாரிகள் தமிழ்நாட்டில் என்றைக்கு தேர்தல் நடக்கிறது என கேள்வி எழுப்பியுள்ளனர். அதற்கு உடனே பதில் கூறிய பெண்கள் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடப்பதாக கூறியுள்ளனர். இதனை கேட்டதும் மகிழ்ச்சியான அதிகாரிகள் கண்டிப்பாக வாக்களித்து நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டுமென வேண்டுகோள் விடுத்துவிட்டு கலைந்து சென்றுள்ளனர். நாகையில் வித்தியாசமான முறையில் நடந்த தேர்தல் விழிப்புணர்வு பிரச்சாரம் பொதுமக்களிடையே சிறப்பான வரவேற்பினை பெற்றுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.